வணக்கம் நேயர்களே. தமிழகத்தின் அரசியல் களம் நன்கு சூடாகவே சென்று கொண்டிருக்கிறது. ஏனென்றால் பாஜக அணி பெற்ற வாக்குகளின் உற்சாகத்தில் அவர்கள் ஒரு உத்வேகத்துடன் செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். பலவித வியூகங்களை வகுக்கின்றனர். அந்த வியூகங்களை வைத்து நன்றாகவே செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். அதிமுக ஒரு விதத்தில் அடிகளை வாங்கி கொண்டே இருக்கிறது. சரியாக அதனுடைய திட்டமிடல்களை முன்னெடுக்க தெரியாமல் இது ஒரு புறம். திமுகவிற்கு வெற்றி பெற்ற சந்தோஷத்தை ஜீரணிக்க முடியாத அளவிற்கு இந்த கள்ளச்சாராய மரணங்கள் அவப்பெயரை ஏற்படுத்தி திணறிக் கொண்டுள்ளனர். சரி, இருந்தாலும் இந்த 10-20 நாளைக்குள்ள அரசியல் எல்லாரும் அரசியல் தான் செய்கிறாங்க. ஆனால் சில அரசியல் நமக்கு சிரிப்பையும் காமெடியாக அதை பார்த்து சிரிக்கத்தான் வேண்டியிருக்குது. அந்த சமீபத்தில் சிரிப்பை தந்த ஒரு அரசியல் காமெடி நமது சசிகலா அம்மையாரின் என்ட்ரி. அவர் பேட்டி கொடுக்குறேன்னா அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவில் நிற்கிறது. வாக்கு சதவீதம் குறைந்து வெற்றி எதையும் எதையும் பெற முடியாமல் போய் ஒரு தடுமாற்றத்தில் நின்று கொண்டிருப்பது உண்மை. அதை பயன்படுத்தி கொண்டு தாம் மீண்டும் உச்சத்தை தொட்டுவிடலாம் என்று நினைத்து கொண்டு சசிகலா இறங்கி நான் பிடிப்பேன், நான் எதிர்ப்பேன், நான் கேள்வி கேட்பேன் என்று பல வசனங்களையும் முழங்குகிறார். அதிலும் உச்சபட்சமாக எம்ஜிஆரே இவரிடம்தான் ஐடியா கேட்டாரா, ஐடியா கேட்பாரா, ஆலோசனை கேட்பாரா, ஜெயலலிதாவுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் பூரா இவர்கிட்ட தான் சொல்லுவாராம் என்று பழைய கதைகளை அதிலே பாதி உண்மை பாதி பொய் எல்லாம் கட்டவிழ்த்து இஷ்டத்துக்கு தன்னை ஒரு பெரிய தலைவர் என்ற ரேஞ்சுக்கு கட்டமைக்க முயல்கிறார். ஏன்னா இதெல்லாம் நினைக்கிறப்போ அவர் தன்னுடைய சுயநிலையை உணரவில்லை. என்ன சுயநிலை? ஏம்மா, உங்கள் அக்கா சொந்த அக்கா மகனே தனி கட்சி ஆரம்பித்து உங்கள் பக்கத்துக்கே வரமாட்டேங்கிறாரு. உங்கள் சாகவாசமே எனக்கு வேணான்னு அவர் பாட்டுக்கு தனி கட்சி நடத்தி போயிட்டுருக்காரு. அவர் தன்னை காத்து கொள்வதற்கான சூழலில் கொஞ்சம் அரசியலில் ஏதோ ஒன்று சாதிக்கணுங்கிற அந்த ரெண்டு அடிப்படையை மனசில் வச்சு அவர் நடந்து போய் கொண்டிருக்கிறார். ரைட்டு. இன்னொருவரான முக்குலத்தோர்களில் இன்னொருவரான ஓபிஎஸும் பெரிதாக உங்களை நம்பி உங்களிடம் வருவதில்லை. ஆனால் அவர்கள் இருவரும் அரசியல் தொடர்ந்து ஏதோ ஒரு விதத்தில் செய்து கொண்டுள்ளனர். நீங்கள் சத்தம் இல்லாமல் நீங்கள் ஜெயிலை விட்டு வர்றப்ப ஒரு பிளானோடு வந்தீங்க. வந்த உடனே எல்லாம் நம்மகிட்ட வந்துடுவாங்க, கட்சியே நம்மகிட்ட வந்துருன்னு நினச்சி ஒரு பெரிய ரோட் ஷோக்கெல்லாம் பிளான் பண்ணி பண்ணினீங்க. அது கூட்டப்பட்ட கூட்டம் தவிர எந்த கூட்டமும் தன்னெழுச்சியாக வரவில்லை.
அப்போ பிறகு அதுக்கு பிறகு வந்து ஒவ்வொருத்தருக்காக போனை போட்டு பார்த்தீங்க, ஒன்றும் ஆகலை. நொந்து போய் நான் இதில் ஒதுங்கி இருக்கிறேன் இந்த தேர்தலில்னு அமைதியாக இருந்தீங்க. பிறகு திரும்ப அடுத்த தேர்தலுக்கும் அதே கதி தான், ஒன்றும் செல்படுக்கலை. இப்போ திடீர்னு உங்களுக்கு இந்த உற்சாகம் வந்ததுக்கு என்ன காரணம்? எல்லாம் பாஜக தான். அண்ணாமலை தான் சொன்னார்ல, அது அவங்களுடைய வியூகம், அதை தவறு என்று நான் சொல்ல மாட்டேன். எப்படியாவது அதிமுகவை இப்போ ரெண்டு துண்டாக உடைச்சாச்சு. என்ன இன்னும் சசிகலா மூலம் ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி இன்னொரு துண்டை உடைக்க முடியுமா என்று பார்க்கின்றார்கள். இப்போ ரெண்டு துண்டுங்கிறதோ மூணு துண்டாக இருக்குது. ஏன்னா புகழேந்தியும் அவர் KC Palaniswami போன்றோர் ஒரு தனி எந்த இதில் இல்லாமல் தெரிகிறாங்க. இந்த மூணு துண்டோட இந்த அம்மா இனி நாலாவது துண்டாக எதையாவது இழுத்துக்கிட்டு திரியட்டும். மொத்தத்துக்கு அதிமுகவை பல விதங்களில் சிதைக்க வேண்டும் என்பது அவருடைய அண்ணாமலையுடைய திட்டம். அதை அவர் எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஓப்பனாக சொன்னார்ல, தேர்தல் முடிந்தவுடன் அதிமுக தினகரன் தலைமையில் செயல்படும்னு சொன்னார்ல. அப்போ மனசில் திட்டம் இல்லாமையா மத்திய ஆட்சி அதிகாரத்தை பயன்படுத்தி அதிமுகவை சிதைக்க அண்ணாமலை முற்படுகிறார். இது அப்பட்டமான உண்மை. அது அவர்கள் அரசியல் கோணத்தில் அது வியூகம். ஏன்னா அதை தப்பு சரின்னு நான் சொல்லலை, ஆனால் உண்மை இந்த உண்மைதான். ஏன்னா ஆக பாஜகவின் தூண்டுதல் இல்லாமல் சசிகலா திரும்பவும் இந்த வசனங்களை பேச வரமாட்டார். ஆனால் என்ன வசனம் பேசினாலும் களம் அவருக்கு எந்த சாதகத்திலும் இல்லை என்பது அவர் உணராத அந்த அவர் பேசுகிறப்ப பூரா நமக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா அதை விட பெரிய சிரிப்பு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு அம்மா, அந்த அம்மா தான் இன்றைக்கி தமிழ்நாடு பூரா ரீச் ஆகிருக்கு. அது யாருன்னு தெரியல. அந்த முக பாவனையும் அந்த விஷயங்களும் அடே அப்பா, அந்த அம்மா தமிழ்நாடு லெவலில் ரீச் ஆயிடுச்சு. சசிகலாவே மறந்துடுவாங்க போல். அந்த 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 அம்மா பேசுகிறப்ப எல்லாருடைய பார்வை அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் பக்கத்தில் நின்ன லேடி மேலே தான் இருக்குது. இப்படியும் ஒரு காமெடி. ஏன்னா அதே சமயத்தில் இவர் சொல்லும் விஷயங்களை பாருங்கள். ஒரு ஜாதி கட்சியாக மாறிப்போனது, அதில் உண்மை இருக்கா? இருக்குது, ரைட்டு. ஆமாம், நீங்கள் அதிகாரத்தில் இருந்தீங்களே ஜெயலலிதாவோட, அப்போ இதை என்ன ஜாதி கட்சியாக வச்சுருந்தீங்க? முக்குலத்தோர் ஜாதி கட்சியாக தானே நடந்தது. இதில் யாருக்கும் சந்தேகம் இல்லை. நான் பல முறை கடந்த காலங்களிலே பேசியிருக்கிறேன். அவர்கள் சசிகலா அதிகாரம் இருந்தபடி அதிமுக முக்குலத்தோரின் கட்சியாகத்தான் வைத்திருந்தீர்கள். அது ஜாதி இல்லையா? முக்குலத்தோர் என்பது ஜாதி அல்லவா? இப்போ நீங்கள் சொல்கிறதுல உண்மை இருக்குது. கவுண்டர்களின் ஜாதி கட்சியாக இருக்கு அவர்கள் அல்லது அவர்களுடைய ஆதிக்கம் நிறைந்த கட்சியாகத்தான் இன்று அதிமுக இருக்குது. அதில் உண்மை இல்லாமல் இல்லை. அதை சொல்லும் தகுதி கொஞ்சமாவது ஒரு நூலாவது உங்களுக்கு இருக்காமா?
ஆக ஏதோ பாஜக தூண்டி விடுது, நீங்களும் எதையாவது இனி மீண்டும் நாம் ஒரு புரட்சி தலைவி ஆகிவிடலாம்னு வசனம் பேசுகிறீங்க, சிரிப்பு தான் வருது. இப்படி ஆக இந்த வித அரசியல் ஒரு காமெடியான அரசியல் தான். அதை சொல்லத்தான் காமெடி அரசியல் என்று சொன்னேன். இதனால் எதுவும் ஆக போகிறதில்லை, சசிகலாவால் சாதிக்க போகிறதில்லை, அதனால் அதிமுக சரிய போகிறது இல்லை. அதுக்காக அதிமுக ஏற்கனவே சரிஞ்சிருக்கு, அது வேற. இவரால் சரிய போவது இல்லை. பாஜகவின் கனவும் பலிக்காது. பாஜகவின் திட்டமிட்ட இந்த தூண்டுதல் நாடகம் ஒரு காமெடி ஷோவாக முடிந்து போனது என்பதுதான் உண்மை. சரி, இன்னொரு காமெடியும் இந்த கட்டத்தில் கடந்த இந்த 10-20 நாளில் பார்த்தேன். என்ன காமெடி? நீலகிரியில் 2-3 லட்சத்தில் வெற்றி பெற்று போன ஒரு எம்பி தேர்தலில் ஜெயித்து விட்டாராம். அதனால் அவருக்கு மத்திய இணையமைச்சர் கொடுத்தாங்களாம். அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றப்ப என்ன, விமான நிலையத்தில் திரண்டு நின்று பயங்கர, இந்த தடவை எப்பயும் யாருக்கும் அப்படி கொடுக்க மாட்டாங்க. இதில் வந்து 2-3 விஷயம், இதெல்லாம் பெரிய காமெடியை சிரிக்க வேண்டியிருக்கு. ஏன் ஒரு மத்திய மந்திரியாக 3-4 வருஷம் இருந்து கட்சியவோ குறைஞ்சபட்சம் நீ ஜெயிக்கிறதுக்கோ உன்னால் உன் தரத்தை உயர்த்த முடியல. உண்மையிலே வந்து அங்கே ஆய்வுகளில் வெளிப்பட்டது 3வது இடத்தில் தான் நின்று கொண்டிருந்தார். இப்போ என்னது, பணத்தை வீசி எறிந்து பணபலத்தால் 1% அதிமுகவை விட முந்தி, 1% முந்தி 2ஆம் இடம் என்று வந்திருக்கிறார். பெரிய இதெல்லாம் இல்லை. ஆக அவருடைய அந்த தொகுதியில் அவருடைய நிலை என்பது ஒரு மட்டமான தோல்விதான். இதில் ஒன்றும் இல்லை. என்ன, அவர் அதை பெருமை கொள்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அப்படி அவர் ஜெயித்து வெற்றி வீரராக இப்போ களம் கண்டு வந்திருந்தால் சரி, ஒரு பாராட்டு விழாவுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். இது இந்த மாதிரி செய்கிறப்ப இது பெரிய என்னமோ தோத்துட்டு கேவலமாக போனால் இருக்கார். இல்லை, தோத்துட்டு கேவலமாக போய் கூட முதன்முறையாக தமிழகத்தில் இவருக்கு இப்போ வாய்ப்பு கொடுத்துருந்ததுன்னு வைங்க. சரி, தமிழகத்துக்கு அனைவரும் தோற்று விட்டார்கள். ஆனால் ஒருவருக்கு முதல் முறையாக பாஜக வாய்ப்பு தந்தாலும் கூட அவர் அந்த மந்திரி சபையில் நீட்சியாக தொடர்கிறார். அது கூட இவரை வச்சிருந்திருக்க மாட்டாங்க. எடுத்தா பட்டியல் சமூகத்துக்கு எதிரான ஒரு இதுன்னு வந்துருங்கன்னு வேற வழி இல்லாமல் வச்சுருக்காங்க. இதுதான் உண்மை. மற்றபடி அவர் ஒன்றும் எதையும் இங்கே கட்சிக்கு சாதிக்கவும் இல்லை. முதல்ல தலைவராக இருக்கிறப்போ ஓரளவு நல்லா செயல்பட்டார், அதை நான் மறுக்க மாட்டேன். அமைச்சரான பிறகு ஒன்றுமே செய்யலை. செய்யாத மட்டுமில்லை, குறிப்பாக அந்த பட்டியல் சமூகத்தில் அந்த கட்சி மிக பலகீனமாக இன்றும் இருக்குது. இந்த 4 வருஷத்தில் அந்த சமூகத்திலேயாவது அவர் செயல்படணும்ல. அதை விட்டுட்டு இங்கே நானும் பெரிய ஆளுன்னு காட்டி பிம்பம் காட்டிக்கிட்டு கட்சிக்கு எந்த நன்மையும் அவரால் ஆகலை. ஆக அப்படிப்பட்ட ஒரு நபர் அவர் ஜெயித்தும் மந்திரி ஆகலை, புதிதாகவும் மந்திரி ஆகலை. ஆனால் எதுக்கு அப்படின்னா, அநேகமாக அந்த பாஜக கட்சியில் அப்போ சில வேறு பிரச்சனை நடந்தது. அதை மறைப்பதற்கும் ஒரு விஷயத்திற்கு இவருக்கு அவருக்கே தலகால் புரிஞ்சிருக்காது. என்னடா தமிழ்நாட்டில் தான் இருக்கமா, சென்னை ஏர்போர்ட்டில் இது வரைக்கும் பல வந்திருக்கமே, முன்னையெல்லாம் மந்திரி ஆனப்போ கூட இப்படி வரவேற்பு இல்லையே அப்படின்னு கிள்ளி பார்த்துருப்பார், நிஜம்தானா நடக்கிறதுன்னு. அப்படி ஒரு கூத்தை பண்ணாங்க பாஜகவினர். ஆக அதுவும் அரசியல் இருந்தது. ஏன்னா ஜெயிச்சு வந்தால் நிச்சயம் பிரம்மாண்டமாக பண்ண வேண்டியதுதான். தோற்று போய் ஏதோ வேறு வழி இல்லாமல் கொடுத்த மந்திரியை வச்சுக்கிட்டு என்னவோ பெருசாக தமிழகத்திற்குன்னு பாஜகக்காரன் பில்டப் பண்ணால் பார்வையாளர்களுக்கு தெரியாதா இது ஒரு காமெடி பீஸுன்னு? இப்படி காமெடிகளை பாஜக பண்ணிட்டு தெரியுது. ஆக இந்த இரண்டு சம்பவங்களும் இந்த சமீபத்திய அரசியலில் காமெடிகள். ரைட்டு, வணக்கம் நேயர்களே, பார்க்கலாம்.